ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இன்றைக்கி காரசாரமான நண்டு கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். நம்ம நண்டு கிரேவி மசாலா அரைச்சி தான் செய்ய போகிறோம். பெருஞ்சீரகம் ஒரு ஸ்பூன், மிளகு ஒரு ஸ்பூன், ஜீரகம் ஒரு ஸ்பூன், இது கூட தேங்காய் ஒரு நாலு கீற்று பொடிசு சின்ன சின்னதாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து பேஸ்ட்டாக நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். தண்ணி ஊற்றி கொஞ்சம் அரைச்சிக்கலாம். நல்லா மை பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த மசாலா நண்டு கிரேவிக்கு நல்லா செம டேஸ்ட்டை கொடுக்கும், நல்லா கலராக இருக்கும். இப்போ ஒரு சட்டியில் நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். பிரியாணி இலை ஒரு பாதி போட்டுக்கலாம். கிராம்பு ஒரு ரெண்டு போட்டுக்கலாம். போட்டு நல்லா பொண்ணு பொன்னிறமாக செவக்கட்டும். வெங்காயம் ரெண்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் அதில் போட்டு நம்ம பொன்னிறம் பொன்னிறமாக வதங்கட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன், நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கட்டும். தக்காளி ரெண்டு சின்ன சின்னதாக போட்டிருக்கேன், அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம், வதக்கலாம். தக்காளியும் நல்லா எண்ணெயிலேயே சுருளட்டும். இந்த பாருங்கள், நல்லா ம தக்காளி வெங்காயம் எல்லாம் மசிஞ்சிடுச்சு. ஒரே ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா வரணும். இப்போ மசாலா நம்ம கொஞ்சம் சேர்த்துக்குவோம். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். நம்ம ஒரு ஒரு மசாலாவை சேர்த்துக்கலாம். கரம் மசாலா ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்குவோம். இப்போ எல்லாத்தையும் நம்ம நல்லா கிளறி எடுத்துக்குவோம். நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா தக்காளிலாம் நல்லா கனிஞ்சு மசிஞ்சிருச்சு. மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம்.
நண்டு நான் அரை கிலோ எடுத்திருக்கேன். நல்லா கழுவி சுத்தம் பண்ண நண்டு அரை கிலோ, அதையும் அதில் போட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு மசாலா நண்டு எல்லாம் ஒன்றா சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. ஏன்னா நம்ம இப்போ தண்ணி ஊற்றலைல, அதனால் நம்ம இப்படி தான் நல்லா கிளறி விட்டுக்கணும். உப்புத்தூள் ஒன்றரை ஸ்பூன் யூஸ் பண்ணிக்குவோம், கரெக்டாக இருக்கும். அந்த மசாலாலாம் நண்டுக்குள்ளே நல்லா ஒட்டி பிடிக்கணும். அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கிட்டு நல்லா கிளறி விடுங்க. அந்த மசாலாவும் நண்டும் ஒன்றா சேர்ந்து ந ஒன்றா சேருன்னு நல்லா வேக விடணும். நம்ம வேக விட்டால் அதோட பச்சை வாசம்லாம் போ. தண்ணி ஒரு ரெண்டு டம்ளர் ஊற்றி நல்லா நம்ம கொதிக்க விடுவோம். மூடி போட்டு வேக வச்சிடலாம். நம்ம அரைச்சி மசாலாலாம் சேர்த்தோம்னா கலரு டெக்ஸ்சரு எல்லாம் பார்க்கவே சூப்பராக இருக்கும். குழந்தைங்க பெரியவங்கெல்லாம் நல்லா கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும் கலரு கலர்ஃபுல்லாக. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். இந்த பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம வந்து அரைச்சி வச்சுருந்தோம்ல, அந்த மசாலாவை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இந்த மசாலாவையும் நல்லா நண்டோட படுற மாதிரி நல்லா நம்ம கிண்டி விடுவோம். இந்த மசாலா பெருஞ்சீரகம்லாம் வச்சு நம்ம அரைச்சி சேர்த்ததுனால இந்த கிரேவி நல்லாயிருக்கும். இது வந்து ஒயிட் ரைஸ், சப்பாத்தி, இட்லி இது கூடலாம் சேர்த்து வச்சு நம்ம சாப்பிடலாம். இப்போ அந்த தண்ணியும் மா ஜாடை கழுவி அந்த தண்ணியை அதில் ஊற்றி நம்ம கொதிக்க விட்ருக்கலாம். அவ்வளோதான், நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நம்ம மல்லிக்கீரை தூவிக்குவோம். இந்த கிரேவி பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஒரு முறை இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு ஒரு முறை செஞ்சு கொடுங்க. பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. அதை கேட்பாங்க இந்த மாதிரி கலரு டெக்ஸ்சரோடு இருக்கும்போது. நம்ம இன்னொரு வீடியோவில் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.